இன்றைக்கி வீடியோவில் நம்ம மைதீன் ஃபார்ம்ஸ் மதுரை யூடியூப் சேனலில் இந்த வாரத்தினுடைய வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோஸ் வந்து பக்ரீத் முடிஞ்சு ரெகுலராக சரிவர போடுறதில்ல. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் தான் பக்ரீத் முடிஞ்சு வளர்ப்பு குட்டிகள் எல்லாமே ரேட்டு ரொம்ப தாறுமாறு. அதே மாதிரி ரேட்டுகள் அதிகமாக இருந்தாலும் குட்டி வந்து அந்தளவுக்கு தெளிவாகவும் இல்லை. அதனால் வீடியோஸ் போடாமல் இருந்தோம். இப்போ பழையபடி வந்து பார்த்திங்கன்னா குட்டிகள் ஓரளவுக்கு விலைகள் குறையலை, ஆனால் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவான குட்டிகள் வர்றதுனால குட்டிகள் எடுத்துருக்குறோம். பண்ணையில் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ அதனால தான் வீடியோஸ் போடலாம் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பக்ரீத் கனெக்ட் பண்ணி நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்க குட்டிகள் தான். குட்டியை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து பேட்ச் வைஸாக பிரித்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ கறி மதிப்புக்கு வர மாதிரி தனியாக, அதே மாதிரி ஒரு இருபது கிலோ, அதே மாதிரி பதினஞ்சு கிலோவுக்கு வந்து நம்மளுடைய கஸ்டமர் வைஸாக தனித்தனியாக பிரித்து வளர்க்கலாம்னு ஐடியா. இன்ஷால்லா இப்போதைக்கு வந்து பிரிக்கிற மாதிரி ஐடியா இல்லை. ஒரு நாலஞ்சு மாதம் போக விட்டு அதுக்கப்புறம் தான் பிரிக்கிற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் பக்ரீத் டார்கெட் பண்ணி நம்ம வளர்க்கக்கூடிய குட்டிகள் எல்லாமே வந்து ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா கொம்பு பிடுங்கி இருக்குது. அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பக்ரீத் முடிஞ்ச உடனே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி புக்கிங் பண்ணி அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு வந்து டெலிவரி கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதில்ல. அந்த டைமில் வந்து சேல்ஸ் பண்ணுற டயத்தில் கொடுத்துக்கிட்டு அப்படியே டெலிவரி பண்ணுறது தான். சரிங்களா? ஸோ இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா கண்கருப்பு வெள்ளை மரம் ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா கொம்பு பிடுங்கி இருக்குது. ரெண்டாவது தடவை கொம்பு பிடுங்க ஸ்டேஜ். குட்டி வெறிப்புலாம் இல்லை, தனியாக வந்து பிரித்து கட்டியிருக்கிறதுனால இழுக்குது, வேறு ஒன்றும் இல்லை. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புடுங்கு பிடுங்கி இருக்குது. ரெண்டாவது தடவை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பிடுங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க, டெலிவரி பண்ணிடலாம். ஸோ அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கால் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தது. அதாவது வளர்ப்பு குட்டிகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. எல்லார்ட்டையுமே சொல்லியிருந்தது தான். குட்டி ரேட்டு வந்து எல்லாமே ரொம்ப ஹையாக இருக்குது, அதனால் இப்போதைக்கு எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போதைக்கு வந்து லிமிட்டடாக குட்டிகள் வந்திருக்குது. இது போக இன்றைக்குமே குட்டிகள் வர வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு நம்ம எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பொடி குட்டிகளாக எடுக்கிறது இல்லை. அதாவது ஒரு நாலு டு நாலரை மாத குட்டிகள், அதாவது வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் வந்து முதல் தடவை கொம்பு பிடுங்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். சரிங்களா? குட்டிகள் வேணும்னா தனிப்பட்ட முறையில் ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரிங்களா? சொன்ன மாதிரி ரொம்ப பொடி குட்டிகள் எடுக்கிறது இல்லை. இந்த சைஸில் தான் இப்போதைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிடலாம். ஸோ இந்த குட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிக்கு தான் முடிஞ்சிருக்கு. ஆமாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கான வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.